வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும். திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
Tirupur Mangalam road, Cnnandi palayam பிரிவு, அந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பங்களா டைப் வீடு. இந்த வீட்டோட அளவு ரெண்டே முக்கால் சென்ட்டு. கிழக்கும் வடக்கும் பார்த்தா கார்னர் சைட்டு. அருமையான இன்டீரியர் பண்ணியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு ஃபஸ்ட் ஃப்ளோரு ரெண்டுமே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு Inner staircase வீட்டு ஹாலிலேருந்தே மேலே போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே ரெண்டு பெட்ரூமு, ஒரு வாட்டர் லைன், ஒரு இபி லைன் இருக்குது. இது வந்து ஒன்றரை வருஷம் தான் ஆன பில்டிங்கு, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதோட பதிவு எண் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி எட்டு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.